Welcome to Jafa Creations. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சௌசௌ சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் அரை ஸ்பூன் முழு மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், 4 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் 4 ஸ்பூன் துருவிய தேங்காயை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்து வதக்கிக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையா? உடனே சௌசௌ வச்சு இந்த சாதம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சௌசௌவையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. சௌசௌ வெந்ததும் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால சும்மா லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இதில் வடித்து வச்ச சாதத்தை 2 கப் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலையை தூவி நல்லா கலரி விட்டால் சுவையான சௌசௌ சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.